அனைவருக்கும் வணக்கம். தட்டி தேறி தமிழ் தேசியம் ஒரு கொஞ்சம் அப்படி உயர்ந்து போயிட்டு இருக்கிற சமயத்துல இடையில சினிமாக்காரன் வந்து புகுந்துக்கிட்டான். என்னத்தை சொல்லுவீங்க? தமிழர் தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசமடா இது, எங்கள் தேசம். இங்கு திராவிடர்கள் திராவிடர் திராவிடர் என்று எதற்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? நாங்கள் ஆந்திராவில் இருந்து வந்தவர்கள் என்று சொன்னால் தமிழர்கள் விழித்துக் கொண்டு வாக்களிக்க மாட்டார்கள் என்று திராவிடர்கள் திராவிடர்கள் என்று கூறுகிறார்கள். புரியுதா? என்றைக்கு நாங்கள் ஆந்திராவில் இருந்து வந்தவர் என்று திராவிடர்கள் சொல்லுவார்களா? சொல்ல மாட்டார்கள். திராவிடர்கள் திராவிடர்கள். அப்பொழுதும் அவர்கள் திராவிடர்கள் என்றுதான் உச்சரிக்கிறார்கள். ஏன்? அவர்கள் தமிழர்கள் அல்ல. நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயா இருக்கட்டும், தந்தை பெரியார் இருக்கட்டும், அண்ணா எல்லாருமே, கலைஞர்ல இருந்து நம்ம எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதா இருந்து எல்லாருமே திராவிட கழகம், திராவிடர்கள் திராவிடர்கள். மு.க. ஸ்டாலின் ஐயா நினைப்பு நினைப்புன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுதான்டா திராவிட மாடல் அப்படிங்கிறாரு. அவரு திராவிடர் மாடல் என்று அவர் ஒத்துக்கிட்டார். அவர் தமிழர் அல்ல, அவர் திராவிடர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாம் எல்லாம் தமிழர்கள். இதுதான் உண்மை. அவர் மக்கள் புரிதல் இருக்க வேண்டும். அவர் இதுதான்டா திராவிடர் மாடல் சொல்றாருல்ல, அப்பவே நீங்க புரிஞ்சிக்க வேண்டும், அவர் தமிழர் அல்ல. அதே மாதிரி கூத்தாடி விஜய் திராவிட கொள்கையை ஏத்திட்டு வரேங்கிறாரு, தமிழ் தேசியத்தை ரெண்டாவதா ஏத்திட்டு வரேங்கிறாரு. அவர் யாரு? திராவிட கொள்கையை தான் ஏற்றுக்கொண்டு வரார். தந்தை பெரியாரை முதன்மைப்படுத்தி கொண்டு வரார். அவரும் திராவிடர் கொள்கை தான். ஏற்கனவே ஒரு திராவிடன் என் தமிழகத்தை, இயற்கை வளத்தை, மக்கள் பிரச்சனை எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறான். அவன் தமிழகத்தில் இயற்கை வளம் களவு போனாலும் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் வாயே திறக்க மாட்டாங்க. ஆனா அவனுக்கு நாம ஓட்டு போட்டுறோம். அதே மாதிரிதான் வாயே திறக்க மாட்டாங்கல்ல, ஏற்கனவே செஞ்ச திராவிடர்கள் ஆட்சி போலதான் விஜய் ஆட்சி இருக்க போகுது. ஒன்னும் பெருசா ஒன்னும் கிழிக்க போறதில்லை. திராவிட கொள்கைன்னு மாநாட்டிலே சொல்லிட்டார். அப்புறம் அவன் என்ன திராவிட கொள்கை தான் அவர் ஏத்திட்டு வராருன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்போ தமிழர் நிலமடா, எங்கள் நிலம், நான் எங்கள் நிலம் இது. எத்தனை பிரச்சனைகளை, எத்தனை கொள்கைகளை, எத்தனை கோட்பாடுகளை சுமந்து கொண்டு இளைய தலைமுறையில் தம்பிகள் தமிழ் தேசியத்தை கனவோடு பயணிக்கிறாங்க. இடையிலே எங்கிருந்தோ அண்டி பிழைக்க வந்தவர்கள் திராவிடர்கள். இங்கு இது பெரியார் மண்ணுங்கிறாங்க. பெரியார் மண் அல்ல, இது வள்ளலார் மண், இது கக்கன் மண், இது அது போலதான் சொல்லிட்டு போக முடியும். நிறைய பேர் தலைவர்கள் தேவரையா மண், வஉசி மண் அப்படின்னு நிறைய தலைவர்கள், காமராஜர் மண் அப்படி நிறைய தலைவர்களை நாம் சொல்லிட்டு போலாம். எங்கே திராவிடர் மண் என்னங்கிறீங்க, பெரியார் மண்ணுங்கிறீங்க. பெரியார் மண் அல்ல. பெரியார் என்ன தமிழரா? இல்லை அப்பா, பெரியார் தமிழர் அல்ல, கலைஞர் தமிழர் அல்ல, கலைஞர் குடும்பமே தமிழர் அல்ல, விஜயும் தமிழர் அல்ல. திராவிடர்கள் இவர்களெல்லாம் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அல்ல. வரலாறு எடுத்து பார்த்துட்டு தான் பேசுறோம், சும்மா வந்து இழிவுத்தனமா பேசுறதில்ல. அப்போ நாங்க தமிழ் தேசிய பிள்ளைகள் கனவோடு எங்களுடைய உழைப்பை சிந்தி வேர்வை சிந்தி கனவோடு மக்களிடம் கொண்டு சேர்த்தும் போது ஒரு கோட்டையாக அமையும் போது இடையில சினிமாக்காரன் புகுந்துகிட்டான், கூத்தாடி. இந்த கூத்தாடி மோகத்தில் இளைய தலைமுறைகள் இருக்கிற வரை நாம் தமிழினம் முன்னேறாதப்பா. உண்மையா சொல்றேன், உண்மையா சொல்றேன். விஜய் வந்து ரசிகர்கள் செட்டில் பண்ணிட்டாங்க, பல்லாயிரம் கோடிக்கு இன்றைக்கு அதிபதி. ஆனா ரசிகர்கள் என்ன நிலைமை இன்னைக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா தாய் தந்தைகள் வருமானத்துல இன்னைக்கு இழப்பீடுல தவிச்சிட்டு இருக்காங்க. கலைஞர் ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி போலதான் விஜய் ஆட்சியும் கொடுக்க போறார். ஒன்னும் மாற்றம் இல்லை. யார் திராவிடன் திராவிடன் என்று உச்சரிக்கிறார்களோ இந்த திராவிட ஆட்சி தான் நடக்க போகுது. இங்க வேற ஒண்ணு நடக்க போறதில்லை. மழை களவாண்டி போகுதா? படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லையா? தெருவுக்கு தெருவுக்கு டாஸ்மாக்கா? கஞ்சா தலை விரிச்சாடுதா? தினந்தோறும் கொலை கொலை நடக்குதா? கலைஞர் ஆட்சியில நடந்தது மாதிரி தான் ஸ்டாலின் ஆட்சியில நடக்குது. ஒன்னும் டிஃபரெண்ட் எல்லாம் இல்லை, ஒன்னும் டிஃபரெண்ட் எல்லாம் இல்லை. மாற்றத்தை தேடி அலைய வேண்டும். என்னடா டெய்லி ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே இல்லைன்னா போர் அடிக்கலையா? எனக்கு ஒன்றும் புரியல. இந்த கூத்தாடிகள் மோகம் ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே, இவனுக்கு தான் இந்த நாட்டை மாட்டிக்கிட்டு நாட்டை ஆள வேணுமா? மத்தவன் தமிழர்லாம் புடுங்கிட்டு போறதா சொல்லுங்க. தப்பு தப்பா நடக்குது இங்க. இங்க தப்பு தப்பான்னு எனக்கு ஒவ்வொரு அமைச்சர் ஒவ்வொரு மந்திரியை பார்த்துங்க, பல்லாயிரம் கோடி தாங்கிறான். 1000 கோடி, 200 கோடி, 300 கோடி தான். மக்களை தெருகோடி ஆக்கிட்டோம். நம் மக்கள் கிட்ட பண புழக்கமா இல்ல, எல்லாம் இந்த திருட்டு பையன்கிட்ட இருக்குது. மழை களவாடுறான், மழை களவாடுறான், இயற்கை வளத்தை களவாடுறான், விவசாய நிலத்தை களவாடுறான், கார்பரேட் நிலத்துக்கு எடுத்து கொடுக்கறான். குடிசை வீடு கோயில் நிலம் என்று சொல்லி குடிசை வீடுலாம் அகற்றப்படுறான். மக்கள் ஐயோ சீமா என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு வாய் வயிறு அடிச்சிட்டு துடிக்கிறாங்க. உங்களை ஆட்சியில உட்கார வச்சதுக்கு மக்களுக்கு பிரச்சனை பண்றதுக்கு தான் உங்களுக்கு உட்கார வச்சோமா, ஜெயிக்க வச்சோமா? ஏன் கேட்கறதில்ல. எல்லா இடத்துலையும் இருக்கிற வரைக்கும் சுரண்டல் தான். வெள்ளக்காரனும் இந்த திராவிட ஆட்சியும் ஒண்ணு. வெள்ளக்காரனும் நிலத்தை சுரண்ட வந்தவன் போல் இந்த திராவிடர்களும் நம் நிலத்தை சுரண்ட வந்தவர்கள் தான். மக்களை, தமிழக மக்களை பத்தி அக்கறை எப்படி இருக்கும்? அவனே திராவிடர் ஆட்சி, தமிழன் தமிழ்நாட்டை ஆண்டா அவனுக்கு அக்கறை இருக்கும், ஐயோ என் நிலம் அப்படின்னு. இப்போ ஆந்திராவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தெலுங்கர் ஆட்சி செய்யறாங்க, கன்னடாவில் ஒரு கன்னட ஆட்சி செய்யறான், மலையாளத்தில் எடுத்துக்கிட்டா ஒரு மலையாளி ஆட்சி செய்யறான். தன்னுடைய நிலம் பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய மக்களை பாதுகாக்க வேண்டும் அக்கறை இருக்கும் அந்தந்த நாட்டு முதலமைச்சர்கள். இவர்கள் யார்? திராவிடர்கள் யார்? நம்ம நாட்டில் அண்டி பிழைக்க வந்தவர்கள். சொல்லுங்க, இவர்கள் எப்படி நம் நிலத்தை அக்கறை கொண்டு வாழும் பயணிப்பார்கள்? பெண்களுக்கு பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு, கூட்டு பாலியல் வன்முறைக்கு என்ன தீர்வு? ஸ்ரீமதி கேஸ் என்ன ஆச்சு சொல்லுங்க. மீத்தேன் ஈத்தேன் தூத்துக்குடி என்ன ஆச்சு? வேதாந்தம் என்ற ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டை பாலைவனமாக்கிட்டு இருக்குது. இதை எவனும் கேட்க மாட்டேங்கிறான். அரசியலுங்கிறானுங்க. என்னடா அரசியல்? மண்ணாங்கட்டி அரசியல். என்ன மண்ணாங்கட்டி அரசியல்? படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எல்லா துறையும் தூங்கிட்டு இருக்குது தமிழகத்துல. தமிழக அரசிடம் டாஸ்மாக் துறை மட்டும் டிஜிட்டல் முறையில டெவலப்மெண்ட். என்ன படித்த இளைஞர் திருடுறானா எதுக்கு திருடுறான்? வேலை வாய்ப்பு குடுறா, விவசாயத்தை ஊக்குவிடா அப்படின்னு சொன்னா நீ அத்தா பெரிய மலையை கொடைஞ்சி கொண்டு போறான், கமிஷன் டெண்டர் வாங்கிட்டு. என் நிலத்தை பற்றி நான் கத்த தேவையில்லை மக்களே. என் நிலத்தை பத்தி திராவிடர்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. உண்மையா சொல்றேன், மன நொந்து சொல்றேன், வாய் வயிறு அடிச்சு சொல்றேன். இது என்னடா அரசாடா, என்னடா இது நாடாடா? குட்டிச்சவர் ஆக்கிட்டு வச்சுட்டாங்கடா. மக்கள் பிச்சை எடுக்கிற நிலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்திக்காரன் குடியுரிமை, நம்ம இலங்கை உறவுகள் இங்க வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க, அதுக்கு அகதிகள். இந்திக்காரன் குடியுரிமை, திராவிடன் குடியுரிமை. நம்ம தொப்புள் குடி உறவான அவங்களுக்கு என்ன சொல்றோம்? அகதிங்கிறாங்க. பாவிகள், எங்கடா இருக்கிறீங்க? ஆட்சி செய்ய தெரியலன்னா இறங்கு. நாங்க செய்யறோம் தமிழர்கள், எப்படி இந்த நாட்டை செய்யறோங்கிறத பாருங்க. அதனால் ஒன்னும் பேசி புரோஜனம் இல்லை, பைத்தியக்காரன் ஆயிரும். இந்த அரசியல்ல பார்த்தோன்னு வச்சுக்கோ, ஒவ்வொருத்தனும் அரசியல் முக்கியங்கிறோம், பேச வேணுங்கிறோம். இங்க நடக்கிற பிரச்சனை ஐயோ இறைவா விட்டு தள்ளுங்க.